அவனுக்கு ஹவு இட் ஹா வை இட் ஹாப்பெண்ட் பெருமாள் இருக்காரு அவர் பாத்துட்டு இருக்காரு எல்லாத்தையும் கரெக்டா அவரே ஒத்துக்கிட்டாரு நம்ம என்ன அவருக்கு தெரியாதா நான் கேக்குறேன் அவர் வந்து கனவுல வந்து செருப்பு செய் சொல்றவரு இதை சொல்லல ஏன் யா

என்னோட சைட்ல இருந்து நான் ஒன்னே ஒன்று சொல்ல முடியுனே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேனே ரொம்ப போராடி வந்திருக்கேன் அதுதான் அதாவது நம்ம எஜ்ஜு வரைக்கும் போராடியாச்சு இன்னும் இல்லை போராடுறதுக்கு நல்ல படம் நீங்க பார்த்துட்டீங்க உங்க மனசுக்கு என்ன தோணுதோ கரெக்டா நம்மளை கொஞ்சம் நல்ல விமர்சனம் எழுதி கொஞ்சம் தூக்கி கொடுங்கண்ணே சப்போர்ட் பண்ணுங்க படம் நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்கண்ணே என்னால் அது ஒரு ரிக்வெஸ்ட் தான் பண்ண முடியும் சாரி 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 நான் ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கேன் எங்கேயாவது ஒரு வெளிச்சம் வருமா அப்படின்னு நானும் தேடிக்கிட்டு இருக்கேன் என்கிட்ட இருக்கிற ஒரு ஹார்ட் ஒர்க்கும் முயற்சியும் எல்லாத்தையும் இந்த படத்தில் நான் போட்டேன் எனக்கு அதாவது என்னோட சூழலுக்கு இதுதான் பெஸ்ட்டு என்னால் கொடுக்க முடியும்ன நீங்க தூக்கி விட்டீங்கன்னா இன்னும் நல்ல முயற்சி பண்ணி என்னால என்ன பண்ண முடியுமோ நான் வந்து நல்ல நல்ல படங்கள் பண்ண முயற்சி பண்றேன் அதனால ரொம்ப தேங்க்ஸ் பார்த்து பண்ணி ரொம்ப தேங்க்ஸ் ஹலோ

வாய்ப்பு இருக்குது நம்ம ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன வச்சு ஒரு சரி நீ மாதிரி நாங்கள் டைரக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டதே ஒரு பெரிய காட்ஸ் பிளஸ்ஸிங் அதில் அவர் இங்கே உட்காருன்னு சொன்னால் உட்காந்துருக்கேன் எழுந்து நிற்க சொன்னால் நின்று இருக்கேன் என்ன சொன்னாரோ நான் அப்படியே பண்ணியிருக்கேன் ஏன் ஏது எந்த கேள்வியும் நான் கேட்க என்ன பண்ணுறேன் என்ன நம்ம ராஜா ராஜா படம் வந்து நம்ம சார்

அவருக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் அவருக்கு இருக்கிற கனெக்ஷன்ஸ் வந்து வேற லெவல் பெரிய லெவல் டைரக்டர் அவர் ஆனா அவரை எதுவுமே யூஸ் பண்ண மாட்டார் அவர் அந்த மாதிரி வந்து போக மாட்டார் அதனால அவர் கேட்கல அவ்வளவு நுல்ராஜா ஒரு பெரிய படம் அவரு டைல வேற படத்துல வச்சிருக்கீங்க யோசி சாங் வேணுமா சாங் போயிட்டு வரணுமா போய்ட்டு அவர் எதுவும் ஒருத்தர் படுவாருன்னு யோசிக்கலியா யோசிச்ச அவர்கிட்ட பேசணும்

ஏய் இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அது ஓகே அதுக்கும் ஜெயம் ரவி பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது இந்த படம் நாங்க எடுத்த டூ இயர்ஸ் ஆவுது ஆக்சுவலி டூ இயர்ஸ் ஆச்சு அவர் ஆமா ஆமா அவர் வந்து ஆமா சரிங்க நான் இந்த படத்துல என்னங்க நடிச்சிருக்கிறேன் ஒண்ணுமே நடிக்கல நான் நிக்கிறேன் இல்ல நான் நிக்கிறேன் ஹீரோயின் இல்ல அதுதான் சொல்றேன் சோ சம்டைம் சினிமாங்கிறது வந்து இல்ல அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் மாறிடுச்சு கை மாறிடுச்சு அவ்வளவு நமக்கு இது கிடைக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு

ஏ வெங்கடேஷ் சார் சார் ஏ வெங்கடேஷ் சார் ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்னொரு விஷயம் நான் வந்து இங்க சொல்லி ஆகணும் ஏ வெங்கடேஷ் சார் வந்து இன்னைக்கு இங்க வர வேண்டியது பட் ஒரு முக்கியமான ஃபேமிலி ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் வந்து வர முடியாத காரணம்னால இன்னைக்கு இங்க இல்லை பட் அவரோட சார்பில் தான் நான் இங்க வந்தேன் ஆக்சுவலி இந்த படத்துக்கும் எனக்கும் பெரிய ரிலேஷன்ஷிப்னு சொல்ல முடியாது நானும் ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு ரெண்டு நாள் ஒர்க் பண்ணேன் அவ்வளவுதான் பட் சார் மேல எனக்கு அவ்வளோ மரியாதை இருக்கு லிட்ரலி வி போத் நானும் ஏ வெங்கடேஷ் சாரும் வந்து ஆர் லைக் சினிமா மேல ஒரு பேஷன் இருக்கு சினிமா பத்தி பேசிட்டே இருப்போம் இந்த படம் நீங்க பாருங்கன்னு வர நான் இந்த படம் நாங்க ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்றோம் ஈவன் சத்யா வி ஆல் டாக் அபவுட் ஃபிலிம்ஸ் வி ஆர் வெரி பேஷனட் அபவுட் ஃபிலிம்ஸ் தட் இஸ் ஒய் ஐம் ஹியர் டுடே டு ரிப்ரஸன்ட் ஹிம் பிகாஸ் ஏன்னா அவரால் வர முடியாத ஒரே ஒரு காரணத்தினால்தான் நான் வேற விஜய் டிவி பிக் பாஸோட கர்ட்டன் ரேசர் ஈவெண்ட்டில் இருந்தேன் நான் அக்டோபர் சிக்ஸ்த் வந்து பிக் பாஸ் லான்ச் ஆகுது விஜய் சேதுபதி இஸ் டூயிங் சீசன் எயிட் அதுக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வரோம் ஸோ அதை முடிச்சுட்டு இங்கே வந்தேன் பட் ஏ வெங்கடேஷ் வெங்கடேஷருக்காக தான் வந்தேன் ப்ளஸ் திஸ் கை ஏன் இந்த கைனா எனக்கு ஐ டோன்ட் நோ ஹிம் ஆக்சுவலி நான் ஒரு ரெண்டு நாள் தான் ஒர்க் பண்ணேன் ஆனால் ஒரு ப்ரொடியூசரோட வழி என்னங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியும் ஒரு ஆர்டிஸ்டாக இருந்து இப்போ யாரோ கேட்டாங்க ப்ரொடியூசர் படம் ரிலீஸ் ஆகணும் அவ்வளோதான் யார் இருக்காங்க யார் இல்லைங்கிறது முக்கியம் கிடையாது படம் ரிலீஸ் ஆகணும் நல்ல படங்க எனக்கு எனக்கு பார்த்த வரைக்கும் நிஜமா சொல்றேன் நான் ஒரு ஆர்டிஸ்டா தான் பேசுறேங்க எனக்கு ஏ வெங்கடேஸ்வர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஒரு டேரக்டரா இன்னைக்கு ட்ரெண்டில் ஒரு டேரக்டர் என்ன எடுப்பாரோ அந்த விஷுவல் வந்து அவர் கொடுத்துருக்காரு அது அது எனக்கு ரொம்ப பிரமாண்டமா இருந்தது பட் ஆஸ் அ ஹீரோ ஹீரோ வந்து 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 ஒரு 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 படத்தை ரிலீஸ் பெரிய விஷயம் விஷயம் பணமும் செலவு பண்ணி அந்த போடுறதே மிகப்பெரிய அண்ட் ஐ திங்க் இஸ் ஆக்டட் வெரி வெல் ஆக்சுவலி நல்ல நல்ல மெட்டீரியல் ஜெய்பாரு

பேருங்கிறது ப்ராப்பர் நவுன் கரெக்டா ஸ்பெல்லிங் கூட தப்பா நம்ம எழுதலாம் ஆனால் அந்த பேருங்கிறதுக்கான இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு வனிதான்னு ஒரு படம் எடுத்தா என்னால் நிறுத்த முடியாது வனிதான்றது உலகத்திலே ஒரே வனிதாவா தப்பு அது ரஜினி அங்குலா இருந்தாலும் அது வந்து ரஜினிங்கிறது யாருன்றது கதையில உள்ள போலாமே தவிர டைட்டிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை ரஜினிங்கிற ஒரு படம் தான் நான் நடிக்க வந்தேன் அது தில் ராஜாவா மாறிடுச்சு பட் நல்லா இருக்கு படம்